கோடை வெயில் தாக்கத்தால் வளர்ப்பு நாய்களுக்கு ஏற்படும் தோல் நோய்களுக்கு உடுமலை அரசு கால்நடை மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது.
பெட் அனிமல்ஸ், that is நம்மளோட செல்லப்பிராணிகள். செல்லப்பிராணிகள்னு பார்த்தீங்கன்னா இந்த சம்மரில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கின் டிசீசஸ் வந்து கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டுருக்கு. ஸோ நீங்கள் அஸ் அ பெட் ஓனராக, பெட் பேரண்ட்டாக நீங்கள் என்ன பண்ணணும்னா நிறைய கேர்ஸ் வந்து எடுத்துக்கணும். லைக் வீக்லி வந்து ஒரு ஒரு நாள் இல்லைன்னா வாரத்தில் இருமுறை, அது ஸ்கின் ப்ராப்ளத்தை பொறுத்து நீங்கள் வந்து அதுக்கு குளிக்க வைக்கணும், சரிங்களா? நீங்கள் சோப்பு இதெல்லாம் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நம்ம ஹியூமன் ப்ரிப்ரேஷன் சோப்பு ஷாம்புலாம் வந்து யூஸ் பண்ணுறதை கம்ப்ளீட்டாக நீங்கள் அவாய்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா சால்ட், தென் சுகர், ஸ்பைசஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணும். ஸ்கின் ப்ராப்ளம் உள்ள இந்த மாதிரி செல்ல பிராணிகளுக்கு வந்து அந்த ஸ்கின் நோய்க்கு தேவையான தகுந்த மெடிக்கேட்டட் ஷாம்பூஸ் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா சீக்கிரமே வந்து இந்த மாதிரி கண்டிஷன்லேருந்து ரிலீவ் ஆகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி குளிர்ச்சியான தண்ணி, அது தாகத்துக்கு ஏற்ற மாதிரி குளிர்ச்சியான தண்ணி வந்து அப்பப்போ ஃப்ரெஷ் வாட்டர் வந்து கொடுக்கணும். நீங்கள் காலையில் வச்ச தண்ணி வந்து நைட்டு வரைக்கும் வச்சு அந்த மாதிரிலாம் கொடுக்கக்கூடாது, சரிங்களா? மூணு நேரமும் தண்ணி முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெஷ்ஷான வாட்டர் வந்து கொடுக்கணும். வேணும்னா தண்ணியில் வந்துட்டு கூலிங்காக இருக்கிறதுக்கு ஒரு சில ஐஸ் க்யூப்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் குளுக்கோஸ் தேவையானா நீங்கள் எனர்ஜிக்காக அதில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அப்பப்போ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹெவியாக ஃபுட்டு வந்து இந்த சம்மரில் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸ்ப்ளிட் பண்ணி ஃபுட்டஸ் வந்து உங்கள் பெட் அனிமல்ஸ்க்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது. மற்றபடி ஸ்கின் ப்ராப்ளம் நிறைய ஹேர் ஃபால் கம்ப்ளைண்ட்ஸ் வந்து வருது. ஸோ it is அலோபேஷியான்னு சொல்லுவோம். நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ரெகுலர் க்ரூமிங் பண்ணணும். ஆக்சுவலாக உங்கள் பெட் அனிமல்ஸ்க்கு என்ன பண்ணணும்னா மெடிக்கல் ஷாப்பில் இல்லைன்னா பெட் ஷாப்பில் போயிட்டு க்ரூமிங் மெஷின்ஸ் ஆர் க்ரூமிங் சீப்லாம் வாங்கிட்டு நீங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு முறை வந்து க்ரூம் பண்ணிங்கன்னா இந்த ஹேர் ஃபால் கண்ட்ரோல் வந்து நல்லாவே ரெடியூஸ் ஆகும். ப்ளஸ் பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகிறனால உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். சத்து குறைபாடு இருக்கிறனாலையும் உங்களுக்கு இந்த ஸ்கின் ப்ராப்ளம், அதுக்கப்புறம் தோலுக்கு அடியில் வந்து சில வகையான மைக்ரோஸ்கோபிக் ஆர்கானிசம்ஸ் சொல்லுவோம், அந்த வகையான பூச்சிகள்லாம் இருந்தாலும் உங்களுக்கு இந்த ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் தடுக்கணும்னா நீங்கள் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். அதே மாதிரி ஏதாவது தொந்தரவுனா நீங்கள் உடனே வந்து கால்நடை மருத்துவரை வந்து அணுகி அதற்கேற்ற மாதிரி தக்கவாறு சிகிச்சைகள்லாம் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து சீக்கிரமே விடுபடலாம்.